பறிபோகிறது விஜய்யின் முக்கிய அஸ்திரம், நீதிமன்ற உத்தரவால் தளபதிக்கு சறுக்கல். கரூரில் கடந்த சனிக்கிழமை தவெக தலைவர் நடத்திய மக்கள் சந்திப்பில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பல விமர்சனங்களும் கேள்விகளும் பலராலும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தேர்தல் பரப்புரை கூட்டங்களுக்கான நெறிமுறைகளை வகுக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் தவெக தலைவரின் பிரச்சார பேருந்து விபத்து ஏற்படுத்தியது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யவில்லையா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக விஜயின் பிரச்சார பேருந்தை உடனடியாக பறிமுதல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதையடுத்து விஜய் தனது தேர்தல் பரப்புரைக்காக பயன்படுத்தி வரும் பேருந்தை பறிமுதல் செய்ய அதிகாரிகள் நடவடிக்கைகள் எடுக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த துயரத்திற்கு அவர் பயன்படுத்திய பெரிய பேருந்தும் ஒரு காரணம் என்றும் பல தரப்பினரும் தெரிவித்த நிலையில் அவரே அந்த பேருந்தை மாற்ற திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது அந்த பேருந்தை பறிமுதல் செய்ய அதிகாரிகள் நடவடிக்கையில் ஈடுபட தொடங்கியுள்ளனர். அரசியல் கட்சி தொடங்கி சில மாதங்கள் அமைதி போக்கை கையாண்டு வந்த விஜய் ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிந்த பிறகு முழுவீச்சில் மக்கள் சந்திப்பிலும் தனது தேர்தல் பணிகளிலும் முழுவீச்சில் இறங்கினார். திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூரில் தனது மக்கள் சந்திப்பை வெற்றிகரமாக முடித்த விஜய் நாமக்கல்லில் தனது சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு கரூர் பரப்புரையில் ஈடுபட்ட போது இந்த துயர சம்பவம் அரங்கேறியது. நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தது அனைத்து தரப்பினரையும் கடுமையாக அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அரசியல் கட்சி தலைவராக விஜய்க்கு இது மிகப்பெரிய பின்னடைவாக அமைந்துள்ளது. நாற்பத்தி ஓரு பேர் மரணத்திற்கு பிறகு தவெக நிர்வாகிகள் தொடர்ந்து அமைதி காத்ததும் விஜய் மூன்று நாட்களுக்கு பிறகு வீடியோ வெளியிட்டது தவெக மீதும் விஜய் மீதும் பலருக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. தற்போது தவெக முக்கிய நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா டெல்லியில் முகாமிட்டிருப்பதும் அதிமுக பாஜக கூட்டணி வளையத்திற்குள் தவெக இணைகிறதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. இந்த விவகாரத்தில் தமிழக அரசு தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்ட நிர்வாகிகளை கைது செய்துள்ளனர். நீதிமன்றம் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆகிய இருவருக்கும் முன்ஜாமீன் மறுத்துள்ள நிலையில் இவர்கள் இருவரையும் கைது செய்ய போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கூட்ட நெரிசலில் மரணம், தொடர் வழக்குகள், தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களின் அதிருப்தி, மக்கள் அதிருப்தி ஆகியவற்றுக்கு மத்தியில் கடும் சவால்கள் மேல் சவால்களை சந்தித்து வரும் விஜய் இந்த விவகாரத்தை எப்படி எதிர்கொள்ளப் போகிறார் என்பது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்துள்ளது. கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு தனது சுற்றுப்பயணத்தை ஒத்திவைத்துள்ள விஜய் அடுத்தது மக்களை எப்படி சந்திக்கப் போகிறார், அவர் மத்தியில் என்ன பேசப் போகிறார், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அவர்களின் உறவினர்களை எப்போது சந்திக்கப் போகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது.